அதை மைக்கை சரி பண்ணு.
அவர் பிச்சிருவாரு, சரி பண்ணுங்க, இல்லைன்னா பிச்சிருவாரு.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன்,
பிரேமு பிரேம் இங்க வா, அந்த மைக்கை சரி பண்ணு.
அவர் எடுத்து எரிஞ்சாலும் எரிஞ்சிருவார்.
கொஞ்சம் சவுண்டு நல்லா வச்சு நல்லா கரெக்ட் பண்ணி விடணும்.
இதற்குரிய விசையை மட்டும் உயர்த்துக சீடனே.
காலு
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் என் ஈசனும் அம்மையும் வந்து நின்று திருமுருகப் பெருமானின் அருளினால் இப்பேழையை பால திரிபுர சுந்தரியின் தலையிலே வைத்து அனைத்து கணங்களும் புடைசூழ நடந்த இவ்விழா சாதாரண விழா அல்ல, திருவிழா. அந்நிலைகளிலே அப்பேழை வரும்பொழுது அனைவரையும் முன் செல்ல சொன்றேன். ஏன் என்று தெரியுமா? பேழைக்கு முன்பு தேவர்களும் சித்தர்களும் மட்டுமின்றி தேவ கணங்களும் வந்தன. அதில் முதன்மையாக நந்தி தேவரும் கருடனும் வந்தன. அவர்கள் நடுவிலே நீங்கள் சென்று அதற்கான தடையை உருவாக்க வேண்டாம் என்ற நிலையில்தான் முன்னே செல்லுங்கள் என்று உரைத்தேன். அதைப்போல் அனைத்து வாத்தியங்களுக்கும் முன்னே செல்லுங்கள் என்பதை உரைத்ததற்கான காரணம், சிவமகா சபை என்று கூறக்கூடிய நம் சபையிலே வந்து சேர்ந்த அனைத்து சிவ கணங்களும் இங்கு வந்து வாத்தியங்களை வாசித்து வந்து கொண்டிருந்தன. இதையெல்லாம் எவரவர் கண்டீர் என்று எனக்கு தெரியவில்லை. மனதிலே கண்மூடி நின்று பார்த்திருந்தால் இச்சிறுமி சிறுமியாக வரவில்லை, அகத்தியர் உரைத்ததைப் போல் பறந்து வந்து கொண்டிருந்தாள் பால திரிபுர சுந்தரியாக. அவள் பாதம் தரையில் இல்லை என்பதுதான் உண்மை. எவ்வாறு நடந்தது, எவ்வாறு மிதக்க முடியும் ஒரு சிறுமி என்று யோசித்து பாருங்கள். இதெல்லாம் இகலோகத்திலே முடியுமா? கலியுக மாற்றம் காண வேண்டும் என்று சித்தன் ஆசைப்பட்ட ஒரே தருணத்தின் காரணமாக அனைத்தும் நிகழ்ந்தேறியது. இன்று நகரும் பெட்டகமாக அவர் வினவினாரே, காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய மொத்த இயக்கமும் இச்சிறு பெட்டியில் அடங்கியுள்ளதே, இது எவ்வாறு நிகழ்த்த முடியும்? எவராலும் இங்கு பூ உலகிலே நிகழ்த்திவிட முடியுமா? அகத்திய பெருமானின் திருவடியிலே சமர்ப்பித்த பிறகு இது இவ்வாறு நகர வேண்டும், நிகழ வேண்டும் என்பதை நாங்களெல்லாம் வினவிய பொழுது அகத்தியர் உரைத்தார், நடக்கும். ஒரே வரிதான் உரைத்தார், நடக்கும். அதற்கு ஏன் என்று நாங்கள் எவரும் கேட்டதில்லை மறுகேள்வி. ஏன்? பாம்பாட்டியும் நானும் சென்று இதை வினவிய போது ஒரே பதில், நடக்கும். நாங்கள் எப்பொழுது நடக்கும் என்று கூட கேட்கவில்லை. ஏனென்றால் சபை அமைத்த ஆசான் அவருக்கு தெரியும் இது எவ்வளவு முதன்மையான விஷயம், எவ்வளவு சீக்கிரம் செய்ய வேண்டும், ஏன் இவர் வினவுகிறார்கள் என்று. நாங்கள் இவரை நம்பினோம். அந்த நம்பிக்கை உங்களிடம் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம் நானும் பாம்பாட்டியும். நம்பிக்கை என்ற ஒரே சொல் ஏன், எப்பொழுது, எதற்காக, நடக்குமா நடக்காதா, யோசனை சிந்தனை மனதிலே எழவே இல்லை.
என் அப்பன் சிவம் இருக்கையில் எனக்கென்ன கவலை? வாக்குறுதி கொடுத்தால் நடத்திவிட்டு போக போகின்றான்.
அவர் சிவத்தை நம்பினார், அதாவது வாலை சித்தரை நம்புகிறார். அவரும் ஏன் என்று கேட்கவில்லை. அப்பொழுது இயக்கம் எவ்வாறு இயங்குகிறது அதற்காக சொல்ல வருகிறேன். இயக்கம் எங்கு சென்றாலும் என்ன வினவினாலும் எந்த கேள்வியை எழுப்பினாலும் ஒரே பதில், வாலை சித்தர் மட்டும்தான். நீங்கள் எந்த கேள்வியை கேட்டு எங்கு போய் நின்றாலும் பதில் ஒன்றாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் எங்கு சென்று நின்றாலும் இறை இறைவன் என்றுதான் கடைசியில் சொல்வோம். இங்கு படித்த மருத்துவர்கள் மருத்துவர்கள் இருப்பார்கள். எதற்காக அவர்கள் ஒரு நிலை கடந்த பின்பு எதற்காக விடை பகிர வேண்டும்? ஒரு அளவிற்கு மேலே அவர்களால் ஏதும் செய்ய இயலாது, என்ன செய்வதென்று தெரியாது. என்னதான் அறிவியல் வளர்ந்திருந்தாலும், இரத்த நாளங்களிலே ரத்தங்கள் சென்றாலும், எங்கிருந்த மஜ்ஜைகளிலே என்ன நடக்கிறது என்று தெரிந்தாலும் ஆன்மாவை நிறுத்திவிட முடியுமா? ஒருபொழுதும் ஆன்மாவை நிறுத்தவே முடியாது. ஒருவரால் தான் அதை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அது சிவமாகத்தான் இருக்க முடியும், அகத்திய பெருமானாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் இவர்களெல்லாம் சிவஸ்வரூபம். அப்பொழுது சிவம் என்று உரைக்கின்ற நாம் அனைத்து இயக்கங்களையும் பிரபஞ்ச இயக்கத்தையும் இயக்குபவனுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று தெரியாதா? ஒரு கோவிலுக்கு சென்றால் இறைவா எனக்கு இதை கொடு அதை கொடு என்று கேட்கிறோமே, எனக்கு இது நடந்துவிட வேண்டும், எனக்கு கொடுத்தால் நான் இதை கொடுப்பேன் என்று சொல்கிறேனே சொல்கிறோமே. நாம் கொடுக்கும் சிறு பொருள் ஈட்டலினால் சிவம் அமர்ந்திருக்கிறாரா? சிந்தித்து பாருங்கள், சிறிதளவேனும் சிந்தியுங்கள். சிவம் அதற்காகவா அமர்ந்திருக்கிறார்? எதற்காக அமர்ந்திருக்கிறார் சிவம்? சிவம் அமர்ந்திருப்பது நம்ம எல்லாம் நல்வழி நல்வழிப்படுத்தி நல்லவர்களாக வாழ வைத்து ஒரு யுகத்தை யுக மாற்றத்தை காண வேண்டும் என்பதற்காக மட்டும் அவர் அமரவில்லை. அவர் தொடங்கிய போது அனைத்துமே தர்மயுகம்தான், கலியுகமும் இல்லை. நாம் தான் பரிமாண மாற்றங்கள் என்று சொல்லி சொல்லி கலியுகமாக மாற்றி வைத்திருக்கிறோம். இன்று களிமாற்ற வேண்டும் என்பதற்கு அவரே இறங்கி வந்து இதையெல்லாம் செய்ய வேண்டிய நிலையில் நாம் அவரை தள்ளி இருக்கிறோம். இதெல்லாம் யார் செய்தது? சிவம் செய்தாரா? இதற்கு குதர்க்கமாக கூறுவார்கள், எல்லாம் அவன் செயல் என்று சொல்கிறீர்கள், அப்பொழுது அவர்தானே செய்திருக்க முடியும், எங்களுக்கு என்ன தெரியும்? நேற்று கூறியதைப் போல் அனைத்திற்கும் சட்டம் உள்ளது, அவர்களுக்கும் ஒரு சட்டம் உள்ளது. உமக்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு விடுதலை மிக்க ஒரு செயலை அவர் அளித்துள்ளார். நான் படைத்து விட்டேன், இன்பமாக வாழுங்கள், இன்புற்று வாழுங்கள். வாலைச்சித்தர் கூறுவதைப் போல் வாசக மந்திரம், இன்புற்று வாழ்க, அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம் என்று. அச்சொல்லின் அர்த்தம் என்ன? நான் படைத்து விட்டேன், இன்புற்று வாழுங்கள் என்று தம்மிடமே நம்மிடமே அதை அளித்தார். நாம் என்ன செய்துள்ளோம்? எவ்வாறெல்லாம் மாற்றி அமைக்க முடியுமோ அவரின் கடுகளவு சக்தியை நம்மிடம் கொடுத்தார். நீங்கள் மாற்றிக் கொள்ளுகின்ற அக்கடுகளவை வைத்தே யுகத்தையே மாற்றி கலியுகமாக நிறுத்திவிட்டோம். ஏன்? சரி, இப்பொழுது கலியுகத்திலிருந்து மாறுவோம் மாறலாம் என்றால் நம்மால் முடியவில்லை. வினாக்கள் பல எழுகின்றன. கடந்து வந்த பாதைகள் நமக்கு பல கற்பித்து விட்டன. கற்பித்ததில் எது சரி எது தவறு என்ற நினைவு நம்மிடம் இல்லை. ஏன் மூளை சிந்திக்கவில்லை? சிந்திக்காமல் எவ்வாறு சென்றிருக்கும்? சிந்திக்காவிடில் எவ்வாறு சென்றிருக்கும்? யாரோ சொல்வதையெல்லாம் கேட்டு சிந்தனையை மறந்து சிந்தனையை ஒழித்து இவர்தான் பரந்தாமன் என்னும் நிலைக்கு நாமே அவர் கூறுவது சரி என்று நாமே நினைத்துக் கொள்கிறோம். அங்கு ஆராய்தல் இல்லை. ஆனால் சிவத்தை ஆராய வேண்டும் என்று முதல் நிலை கொள்கிறோம். சொல்பவனை ஆராயும் நினைவு மனதில் இல்லை, படைத்தவனை ஆராய செல்கிறோம். ஏன்? படைத்ததின் பாவமா? சொல்பவன் சரியாக சொல்கிறான் என்று எப்பொழுதும் வினவி இருக்கிறோமா நாம்? எவன் எதை சொன்னாலும் ஓ அப்படியா, ஓ இருக்குமோ. ஆனால் படைத்தவன் கூறுவது, கடவுள் எங்க இருக்காரு? மேலே இருக்காருன்றாங்க, எல்லா இடத்துலையும் இருக்காருன்றாங்க, அப்ப ஏன் நம்ம கோயிலுக்கு போறோம்? சிவமும் அதைத்தான் சொல்கிறார், நான் உன்னுள் தான் இருக்கிறேன், நீ எந்த கோவில்களுக்கும் செல்ல வேண்டாம், சரணாகதி அடைந்தால் நீ என்னை காணலாம். அனைத்து வித தெய்வங்களும் அதைத்தான் சொல்கிறார்கள், அனைத்து மத தெய்வங்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். ஒரு படி மேல் சென்றால் போதியனை ஒன்றே ஒன்றுதான். சபரிவாசனை காண சென்றவர்கள் பல பேர் இருப்பீர்களே, இருக்கிறீர்களா? ஐயப்பனை காண சென்றவர்கள் எத்தனை வருடம் சென்றிருக்கிறீர்கள்? பதினான்கு. அங்கு ஐயப்பன் சன்னதி மேல் என்ன எழுதியிருக்கும்? அதன் அர்த்தம் என்ன? அர்த்தம் தத்துவமசி, நீயும் கடவுளாகலாம். எவ்வாறு? பதினெட்டு படிகள் என்ற பதினெட்டு நிலைகளை கடந்து வந்தால் சித்தனாக மாறி கடவுளை காணலாம். அதனால் தான் பதினெட்டு படி கடந்தவுடன் உனக்கு சன்னதி திறக்கப்பட்டு ஐயன் தெரிகிறார். அதுதான் தத்துவமசி.
பதினாறு வருடங்கள் தத்துவமசிதானே எழுதியிருக்கிறது, அதை மாற்றியிருக்கிறார்களா? பதினெட்டு படிநிலைகளை பதினெண் சித்தர்கள் என்று எதற்காக சொல்கிறார்கள் தெரியுமா? கோடான கோடி சித்தர்கள் உள்ளார்கள். பதினெட்டு சித்தர்கள் என்பது பதினெட்டு நிலைகளை குறிக்கக்கூடியவர்கள். சித்தர்கள் பதினெட்டு பேர் அல்ல, கோடான கோடி பேர். பதினெட்டு நிலை படிநிலைகளை உன் மனதை உன் ஆழ்நிலைகளை கடந்து அனைத்தையும் துறந்தால் நீயும் தெய்வத்தை காணலாம் என்றதற்காகத்தான் சபரிவாசன் பதினெட்டு படிக்கு மேல் அமர்ந்துள்ளார். எவ்வாறு அருவத்தில் சி உருவத்தை சிவனை காணலாம் என்று கள்ளழகர் கோவிலிலே கருப்புசாமி அங்கு அருவமாக உள்ளாரோ அது நிலையும் அதுதான். இங்கு மாடசாமி கோயிலெல்லாம் சென்றிருப்பீர்கள் அல்லவா? வாளை வைத்து கும்பிடுவார்கள், வீச்சு. எதற்காக? அனைத்திலும் கடவுள் இருக்கிறார் என்பதற்காக. உன்னோட அகந்தையை நீ அறுத்தால், அந்த வாளால் அறுத்தால் இறைவனை காணலாம். அப்பொழுது அனைத்தும் என்ன சொல்கிறது? வெவ்வேறு திசைகளிலிருந்து கூறிவிட்டேன். அனைத்தும் என்ன என்ன உரைக்கிறது? நீ உன் உன்னை சரி செய்தால் இறைவன் உன்னிடத்திலே இருப்பார், நீ இறைவனை கண்டுவிடலாம் என்றுதான் உரைக்கிறார்கள். இதில் ஏதேனும் வேற்று கருத்துண்டா எவருக்கேனும்? அப்பொழுது மனிதனாகிய நாம் எதை அடக்க வேண்டும்? நாவை அடக்க வேண்டும், நானை அடக்க வேண்டும். நா என்றால் சுவை. அனைத்து சுவைகள், சுவைகளிலே அனைத்தும் அடங்கிவிடும். சுவை என்றால் அன்ன ஆகார சுவைகள் மட்டுமல்லாமல் அனைத்து சுவைகளும். வாலைச்சித்தர் கூறியதைப் போல் காமம், குரோதம், மதம், ஆச்சரியம் அனைத்தும் அடங்கும். அச்சுவையை அடக்க வேண்டும். பிறகு நானை அடக்க வேண்டும். நாவையும் அடக்க வேண்டும், நானையும் அடக்க வேண்டும். நான் என்ற சுயம் அடங்கப்பட்டால் தெய்வத்தை காணலாம். மிக எளிதான ஒரு விஷயம்தான். நேற்று ஒரு சீடர் என்னிடம் வினவி இருந்தார், நான் என்றால் அனைத்து அனைவருக்கும் நான் என்ற சொல் வந்து விடுகிறது, எவ்வாறு அடக்குவது என்று. அது இல்லாமல் இருக்கவில்லை என்று என்னை வினவினார். அவருக்கு கூறியதை இன்று சபையிலேயே உரைக்கிறேன். அவர் கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி. அது அமர்ந்துள்ளார்.
உட்காருங்க. நான் என்பதில் இரண்டு வகை உண்டு. அனைவருக்கும் தெரிந்த நான் ஒன்றுதான். நான் என்று யோசித்தால் தவறு என்று என்பதல்ல. நான் என்பதில் இரண்டு வகை நான் உண்டு. ஒன்பது ஒன்று, உங்கள் பணி மீது உள்ள நான், அந்த நான் தேவை. உங்கள் பணி மீது நீங்கள் வைத்திருக்கும் நான் என்பது உங்கள் பணியை ஆளக்கூடியவர்கள், சரி செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஒரு முதலாளியாக நான் இந்த இடத்தில் இந்த முடிவை எடுக்க வேண்டும் என்ற நான் அவசியம். அந்த நான் இல்லாவிடில் பிரபஞ்சத்தில் உங்கள் குடும்பத்தை எவராலும் காப்பாற்ற முடியாது. அந்த நான் வேண்டும். இன்றொரு நான் அனைத்தும் பணிகளை முடித்துவிட்டு இல்லத்திலே சென்று அமர்ந்தவுடன், மனைவி மக்களுடன் அமர்ந்தவுடன் ஒரு நான் வருகிறது. நான் தான் சம்பாதித்தேன், நீ எதற்காக பேசுகிறாய் என்று அந்த நானை அகற்ற வேண்டும். மனைவி மக்களுடன் மட்டுமல்ல, வெளியே சென்றால் நான் யார் தெரியுமா? நேற்று மற்றொருவர் வினவினார், நான் யார் தெரியுமா என்ற கேள்விக்கு ஒன்றே ஒன்றுதான் கூறினேன். மூச்சை அனைவரும் எடுக்கிறீர்கள், வெளியே விடாதீர்கள், நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களோட மூச்சு தானே, எதற்காக வெளியே விடுகிறீர்கள், வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று நிமிடம் கூட தக் அவரிடம் தக்கவில்லை, மூச்சு முடியவில்லை என்றார். உங்கள் மூச்சு நீங்கள் தானே எடுத்தீர்கள், வெளியே இருக்கும் வரை பிரபஞ்சத்திற்கு சொந்தம், உள்ளே சென்று விட்டது உங்களது, வெளியே விடாதீர்கள். அப்பொழுது தேவையில்லாததை வெளியே விட்டால் தானே தேவையான இயக்கம் நடக்கிறது. அப்பொழுது தேவையில்லாததை அகற்ற வேண்டும் தானே. அப்பொழுதுதான் அதற்காகத்தான் சொல்கிறோம் அந்த நானை அகற்றுங்கள் என்று. ஒரு மூச்சை மூன்று நிமிடம் வைக்க முடியவில்லை. அது உள்ளே சென்று அதன் பணியை முடித்து விட்டவுடன் அது கழிவாக மாறுகிறது. அதை போல்தான் இந்த நானும். இரண்டாவது நான் கழிவு, அதை அகற்றவில்லை என்றால் இயக்கம் நிற்கும். அது உடனே நிற்கும். மூச்சை நிறுத்தினால் இது சிறிது சிறிதாக கொன்று சமாதி நிலைக்கு கொண்டு போய்விடும். எவராலும் காப்பாற்றவே இயலாது. அப்பொழுது இரண்டு நானில் ஒரு நான் தேவையில்லை. இப்பொழுது தெளிவாக ஒன்றை சொல்கிறேன். முதல் நான் என்று ஒன்று சொன்னேன் அல்லவா, அந்த நானிலும் பணி மீது உள்ள நானில் நீங்கள் கூறும் அந்த நானில் அமர்ந்திருக்கும் பொழுது கூட நீங்கள் அவர்களுக்காக நான் என்று நடிக்க வேண்டுமே தவிர அங்கு உங்கள் சுயத்தில் நான் என்று நினைக்க கூடாது. ஆக மொத்தம் நான் என்றே நினைக்கக்கூடாது. ஆனால் நான் தேவை.
இன்னொரு நான் இருக்கின்றது, நான் உரைக்கின்றேன். இன்னொரு நான் இருக்கிறது. இவன் குறுக்க வந்தால் கொஞ்சம் கோவப்படுவான், இருந்தாலும் கொஞ்சம் தட்டி கொடுத்துருக்கேன். பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசான் சீடர்கள் அவ்வப்பொழுது செய்கின்ற சபைக்கு எதிரான நிலை அல்ல, அறியாத நிலையால் சபைக்கு எதிரான விளைவு வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவ்வப்பொழுது சிவசபை ஆசான் சீடர்களை கடிந்து கொண்டு இருக்கின்ற அந்நிலை இருக்கின்றதே, அதை கூட சிலர் இவருக்குள்ளும் நான் இருக்கின்றதல்லவா என்று நினைப்பார்கள். அது ஒரு நான் என்று நீங்கள் நினைத்தால் அது நான் இல்லை, அது நான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள்ளிருந்து நான் தான் உரைக்கின்றேன் என்று உரைக்க உரைக்கின்றேன் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கூறினானே, தியாக நிலைகளுக்குள் இருந்து அஸ்திவாரம் இடப்பட்ட அற்புதமான பிரபஞ்ச மகாசபை. இச்சபைக்கு எத்தகைய நிலையிலும் பங்கம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக கலியுகத்தில் ஆட்டம் போட்டு வருகின்றார்களே, ஆன்மீகம் என்ற போர்வையில் ஒரு இயக்கம் ஆரம்பித்து துவங்கிய காலத்தில் அது ஒய்யார நிலைக்குள் சென்று காணாமல் போகின்றது. அதுபோன்று இச்சபைக்கு எத்தகைய கேடும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இச்சபை நடத்துவது சிவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே இச்சபையை நடத்துவது இவன் அல்ல, இவன் அல்ல, இவன் அல்ல, எவனும் அல்ல, சிவன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே சபைக்கு ஒரு பங்கம் வருகின்றதெனில் உள்ளிருந்து எழுபவன் நான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நானை அகற்றுகின்ற நான் தான் இவனுக்குள் இருந்து நானாக உரைக்கின்றோம். அவனுக்குள் நான் என்னும் நிலையில்லை, நான் இருக்கின்றோம் என்று உரைத்து மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் கூறுவதைப் போல் நானை நாணலாக மடித்தால் விருட்சமாக மாறலாம். அதனால் இந்த நான் என்பதில் இவ்வளவு உள்ளது. நான் எங்கு உபயோகிக்கிறோம் என்பதிலும் அர்த்தம் உள்ளது. உபயோகிப்பவர்கள் உபயோகிக்க மட்டுமே, பிரயோகிக்க மட்டுமே வேண்டுமே தவிர, ஒரு அஸ்திரம் ஏந்துகிறீர்கள், அதன் அம்பை கையிலே பிடிக்க முடியுமா? நீர்தான் ஏந்தினீர்கள், பிடிக்க முடியாதல்லவா? ஏந்துவது மட்டும்தான், விடுவது மட்டும்தான் நமது வேலையை தவிர அதை தடுத்து நிறுத்துவதோ பிடிப்பதோ நமது வேலை இல்லை. அதனால் ஏந்த வேண்டியது கடமை, அதோடு அதை விட்டுவிட வேண்டும். அந்த நாணை, அந்த நாணை பிடித்தால் அறுத்துதான் விடும். அதனால் இந்த நாணை தவிருங்கள். நாணை தவிர்த்தாலே சிவம் தெரிவார். இன்று அரங்கேறியதே இப்பேழை. இப்பேழையின் உள்ளே அனைவரும் அமர்ந்திருக்கிறீர்கள் என்று அகத்திய பெருமான் வினவினாரே, இது எவ்வாறு நிகழ்ந்திருக்க முடியும்? நாம் அனைவரும் சராசரியாக ஐந்தடி இருப்போம். எவ்வாறு இருக்க முடியும்? எவருக்கேனும் பதில் தெரிந்தால் கூறலாம்.
ம் கொடுங்க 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 கொடுங்க.
உயிர் போய்விட்டால் நீ சவமாக மாறுவாயா? எவ்வாறு உயிர் செல்ல முடியும்? வேறு வேறு
வந்த
அது பார்ப்பதற்குத்தான் சிறிய பொருளாக தெரிகிறது நமக்கு. அது பார்ப்பதற்குத்தான் சிறிய பொருளாக தெரிகிறது.
ஏ இந்த இருக்கா? எங் இல்லை, அங்கே ஏதோ ஆன் பண்ணலைன்னு நினைக்கேன்.
இது அனைத்து ஒலிபெருக்கி விசையையும் இயக்கத்தில் வைத்திருக்கும்.
அது
பிரபஞ்ச இயக்கம் நடந்து
ஓம் அகதி
ஓ
கொண்டிருக்கையில் ஒரு இயக்கம் கூட தடைபடக்கூடாது என்ற அகத்தியன் உரைக்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
அது பார்க்குவதற்குத்தான் சிறியதாக தெரிகிறது. பார்ப்பதற்குத்தான் நமக்கு மானிடர்களுக்கு சிறியதாக தெரிகிறது.
ம்
ஆனால் அது எத்தனை அடி எத்தனை அகலம் யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. வாலைச்சித்தருக்கு மட்டுமே தெரிந்தது, இறைவனுக்கு மட்டுமே தெரிந்தது.
வேறு சொல்லுங்கள், பேசுவோம்.
ஓம் ஆதிஷாய நமக.
கடைசி நாள் கொண்டாட்டமாக மாறிட வேணாமா?
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஆ,
விஸ்வாமித்திர மகரிஷி திருவடியை போற்றி. இறைவனானவர் அணுவுக்கு அணுகாமலும் இருப்பார், அந்த ஓண்டி பிரம்மாண்ட நாயகனாகவும் உருவெடுப்பார், அரூபமாக இருப்பார், உருவமாகவும் வருவார். அவர் எத்தகைய இருந்தாலும் நம்ம மனதிற்குள்ளால எப்படி பார்க்குறோமோ,
நம்மெல்லாம் எப்படி இருக்கோன்னு அவர் இருப்பார், நம்ம இருக்கணும்ல.
நம்ம சூட்சமமாக மனசுக்குள்ளால ஒடுங்கி இறைவனை தவம் மூலம்.
அதுதான் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன். நம்ம எப்படி இருக்கோம்? அவர் எல்லாத்துலேயும் இருப்பார், அணுவா கூட இருப்பார், அவர் இருப்பார்.
நான் இந்த பே எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம சித்தரோட மனசில் இருக்கோம். சித்தரோட ம ஆ சித்தரோட மனசில்
ஆக்சுவலாக இது இதற்கான விடையை அகத்தியரை அளித்து விட்டார். மறுபடியும் கேட்கிறேன், அனைவரும் கவனித்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா? ம்
சித் குருநாதரோட மனசில் நம்ம இருக்கோம். குருநாதர் இந்த ஒரு என்ன ஒரு எண்ணங்கள் செய்ய நினச்சாலும், சபைக்காக செய்ய சொல்லி நினச்சாலும், நம்மளை நினச்சி தான் நம்மளுடைய நல்ல நல்ல ஒரு எண்ணத்துக்கு வினை தீரவும், அந்த சபையில் சீடர்கள் வந்து ந- நல்வினை பெறவும் அதை நினச்சி தான் அது எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுத்துகிறாரு. அப்போ செயல்படுத்தும் போது அவரோட மனசில் இருக்கிற போது நம்மளோட அந்த பேழையிலையும் நம்ம இருக்கிறோன்னு என்னோட நம்பிக்கை.
அடுத்தது
ஓம் அகத்தீசாய நமக. நேற்று தான் சொன்னீங்க, திதியை பற்றி பேசிகிட்டு இருக்கும் போது ஒரு நாள் நீனே அவர் வேலையை நீனே இறங்கி பண்ணுவ, அவருக்கு சிவமகா வாலை சித்தருக்குள்ள நீனே உள் புகுந்து இறை செயல்களை செய்ய தொடங்குவாய் என்று கூறினீர்கள். அவர்கள் அவரே நூல், அவரே பேழை, அவரே சிவம், அவரே அனைத்துமாக இருக்கும்போது நாம் அவருக்குள் செல்வது போல் அவர் அதுக்குள் தான் இருக்கின்றார். நம்ம அவருக்குள் செல்வதும் பேழைக்குள் செல்வதும் ஒன்று தானே.
அடுத்தது.
சிவசபையை பொறுத்த வரைக்கும் ஆசானும் சீடர்களும் தனித்தனி கிடையாது, ஒன்றும் ஒன்றும் ஒன்று தான். அதனால் நாங்கள் அவருக்குள்ளே இருக்கோம், அவர் சபையாக இருக்கார், அதனால் நாங்கள் அவங்களுக்குள்ளே இருக்கோம்.
இது அனைத்துமே அவரின் காலை பற்றி கொண்டு அவரில் பின்னால் ஓடுவதை போல் உள்ளது. நாம் எவ்வாறு சென்றோம் என்பது மட்டும்தான் கேள்வி. அவரை பற்றினால் சென்று விடலாம், அது எளிதான விஷயம். நாம் இப்பொழுது அதற்குள்ளே இருக்கிறோம் என்று வினவி வினை வினவி விடை அளித்து விட்டார். எவ்வாறு இருக்கிறோம், எவ்வாறு சென்றோம்? வேறு? ம்
சிவன் உள்ள அனைவரும் அடக்கம், அகத்தியர் உள்ள எல்லாரும் அடக்கம். அதனால் எல்லாரும் அதில் இருக்கோம் அப்படின்னு. சிவன் பிரபஞ்சமே அகத்தியர் உள்ள அடக்கம்.
அது வேறு. அவ்வளவுதானா? வேறு ஏதும்?
ஐயா, எண்ணமில்லாத நிலை, எண்ணமில்லாத நிலைங்கிறது தான் நான் இல்லாத நிலை.
அதான் ஆன்சர்,
அதுதான் பிரபஞ்சம்.
அதான் ஆன்சர்.
என்ன
இன்னொரு வாட்டி சொல்லுங்க சவுண்டா.
எண்ணமில்லாத நிலை அதுதான் கர்ம வினை இல்லாத நிலை.
ம்
அந்த நான்கிறது வெளியே போன நிலை, எண்ணமில்லாத நிலை.
எண்ணமில்லா நிலையில் செல்லும் பொழுது நாமே யார் என்று தெரியாது, அப்புறம் நானும் வராது.
ஆமாம், பிரபஞ்சம்.
உங்கள் நல் எண்ணங்களால், உங்கள் கதிர்வீச்சுகளால், உங்களின் எண்ண அலைகளால் அலைக்கற்றாக. யாருன்னா பிசிக்ஸ் இருக்கிறீங்களாப்பா? Quantum physics, quantum physics, nano particle, nano பார்ட்டிகல்னு ஒன்று இருக்கா?
physics யார்?
ஆ, இருக்கு. அதன் மூலமாக எண்ண அலைகளை அகற்றியவுடன் உம்மால் அணுவாகவும் மாற முடியும். இது ஒரு சித்த நிலை. அணுமா மகிமா இருக்கிறதல்லவா? இருக்கிறதா இல்லையாப்பா? நல்லா தான் ஆட்டுங்களா? டிஃபன் நல்லா தானே போட்டாரு. ஆ, அதுவாக மாறி அதற்குள்ளே செல்கிறோம். சரியான விடை, நல்ல புரிதல், நன்றி.
ஓம் அகதி
அகத்திய பெருமானின் சீடர்களாக வலம் வரும் அனைவருக்கும் விஸ்வாமித்திரனின் நன்றிகள். இவ்வளவு புரிதல் இருந்தால் போதும், இன்னும் பல கோடி சபைகளை உருவாக்கி விடலாம்.
ஓம் அகதி
பிரத்யேகமான பிரத்யேகமான அற்புதமான வாழ்த்துக்களை எம் சபை தென்காசி கிளை சபை ஆசானுக்கு வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் எம் ஐயனின் அப்பனின் திருமண கோலம் கண்ட அற்புதமான தலமதில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற பொழுது ஆர்ப்பாட்ட நிலையில் அமர்ந்திருக்கின்றான் என்று சித்தன் உரைத்தான். அது உண்மை. அம்மையையும் அப்பனையும் கைலாயத்திற்கு பின் மறுமுறை கண்ட தலம் என்பதால் எம்முடைய ஆர்ப்பாட்டம் அத்தளவு இருந்தது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தலமதில் கண்ட கிளை சபையின் ஆசானே வாழ்த்துகின்றோம். உன்போல் உள்ளுக்குள் இருக்கும் அடி ஆழ்நிலை எண்ணங்களுக்குள் சென்று வலம் வரும் சீடர்களாக அனைவரும் வலம் வர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி சாயனம்.